ரங்கா, என்ன பூச்சாண்டி காட்டுறியா? பூச்சாண்டி. இந்த கோட்டையூரே திரண்டு வந்தாலும் சரி, தர்மலிங்கத்தை அசைச்சுக்க முடியாது. நீ சொல்ற இதே ஊராரின் ஆசீர்வாதத்தோட தங்கம் கழுத்துல நான் தாலி கட்ட போற நேரம் வரத்தான் போகுது. அத உன் ரெண்டு கண்ணால நீ பார்க்கத்தான் போற.
முடியாது, என்னால் பொறுக்க முடியாது.
கடவுளே கடவுளே, உற்சாகமா இருந்த வாழ்க்கையில இப்படி ஒரு உபத்திரவமா வந்து தொலையணும். குதூகலமும் கொண்டாட்டமும் பார்க்கணும்னா கோட்டையூரா குடும்பத்துல போய் பாடுறான்னு ஊர்ல பேசி எடுத்தாலும் ஒரே குழப்பம் குழப்பம், பெரிய குழப்பமா போச்சு. ரங்கம், கரப்படாம சொல்லு, உன் பெட்டியை நல்லா தேடி பாத்தியா? வேற எங்க போகும்? இந்த பெட்டியில தானே வச்ச?
ஐயோ, எனக்கு தெரியாது, நான் வைக்கல, எனக்கு தெரியாது. நீ கொடுத்த பெட்டி மேலதான் என் பேச்சு. தயவுசெய்து என்னை எப்படி பார்க்காதீங்க, தயவுசெய்து என்னை எப்படி பார்க்காதீங்க. அப்பா, எனக்கு மயக்கமா இருக்கு.
என்ன மாமா இது? தெரியாத்தனமா? திருட்டா? தெய்வத்தின் சோதனையா? பொய்
புரட்டா, பித்தலாட்டமா, பில்லி சூன்யமா, பேய் பிசாசுகளின் சேட்டையா?
இல்லை இல்லை.
துளசி, ஏன் இங்க வந்த?
ஐயோ,
நான் வரல எஜமா, அம்மாதான்.
அதத்தான் கேட்கிறேன். அந்த பிசாசை ஏன் இங்க மறுபடி கூட்டிட்டு வந்த? இந்த வீடு சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல? ஏன் வந்த? ஏன் வந்தேன்னு கேட்கிறேன்.
எஜமா,
புரியலையே அடி துளசி. திருவிடமருதூர் திருக்குளத்திலேயே தண்ணி ரங்கத்தை பிணமாக்காமல் மறுபடியும் ஏன் அழைத்துக் கொண்டு வந்தா என்று கேட்கிறார். பதில் சொல்லேண்டி. உங்களுடைய அன்பு சின்னம் அம்மாவின் வயிற்றிலே வளர்கிறது. அம்மாவை கொன்றால் அதையும் கொன்றுவிட வேண்டுமே என்று நான் பொறுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லேண்டி.
ம், மறுபடி ஆரம்பமாகிவிட்டது பேய் கூச்சல். கடவுளே கடவுளே.
எதுமா, உங்களை நான் ரொம்ப கேட்டுக்கிறேன் எதுமா, அம்மாவை ஒண்ணும் சொல்லாதீங்க. கர்ப்பஸ்திரி மனசு சங்கடப்படுற மாதிரி பேசக்கூடாது எதுமா.
கர்ப்பஸ்திரி கர்ப்பஸ்திரி கர்ப்பஸ்திரிக்கு இங்க என்ன வேலை? குழந்தை பிறந்தவன கோர்ட்ல ஜீவனாம்ச வழக்கு போடச்சு, அழைச்சிட்டு போ.
என்ன சொன்னீங்க? ஐயோ, ஜீவனாம்ச வழக்கு. ரங்கம், நீ கோட்டையூர் சீமானின் மனைவி, உன் வயத்திலே வளரும் குழந்தை கேவலம் ஜீவனாம்ச வழக்குக்கு தேவையான ஒரு ஆதாரம். என்னை இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. இப்படி எல்லாம் சொல்லி எதிர்த்து பேசுற சக்தி எனக்கு உண்டாக்கி விடாதீங்க. புழுவை மிதித்து மிதித்து புலியாக மாற்றி விடாதீங்க.
இனி இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கவே முடியாது. ரங்கம் புறப்படு. கொஞ்ச நாளைக்கு தீர்த்த யாத்திரை பண்ணாதான் இவளை தொட்டு தாலி கட்டின பாவம் தொலையும். வா போகலாம்.
எங்க போறீங்க? எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
பதில் சொல்லணுமா உனக்கு? நான் பதில் சொல்லணுமா?
எனக்கு சொல்லாவிட்டால் எதிர்காலத்துக்கு பதில் சொல்ல வேண்டும் பிரபு.
வாடா.
என்ன வேணும்?
என்ன இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுற? புத்தி கித்தி சரியில்லையா?
ஆமா, பிசாசு பிடிச்சிருக்கு. ஆமாப்பா, பிசாசு பிடித்து விட்டதாப்பா, பிசாசு பிடித்து விட்டது. கையில் பீரம்பு எடுத்து கண்ணகி உருவு எடுத்து, அப்ப அப்போ உடனே பூசாரி புண்ணிய கோடிக்கு சொல்லி இல்ல, கையில் பீரம்பு எடுத்து கண்
என்னடா மடப்பயல, பொண்ணு கொடுக்கிறேன்னு வந்தவர்களை விரட்டி அடிச்சு விட்டு என்னையுமா கேவலப்படுத்துற? இப்படி செய்யணும்னு எத்தனை நாளாட திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த?
திட்டம். எதற்காகப்பா திட்டம்? பெண்ணை பேயாக்கவா அல்லது பேயை இரண்டாம் தரமாக கட்டிக்கொள்ளவா? எதற்கு திட்டம்? சீமானாவதற்கா? சிந்தாமணி தயாரிப்பதற்கா? எதற்காக திட்டம்? என்ன திகைக்கிறீர்கள்? திரைக்குள்ளே மூடி கிடந்த திடுக்கிடும் ரகசியங்கள் வெடித்து சிதறுகிறதே என்ற வேதனை தாங்க முடியவில்லையா? ஐயோ பாவம்.
என்னடா வேதனையாவது ரகசியமாவது? என்ன சொல்ற? விவரமா சொல்லு.
விவரமாகவே கேட்டேன், ஆனால் சுருக்கமாகவே சொல்லுகிறேன். நான் சுருக்கமாக சொல்ல போகும் இந்த செய்தி சுழற்காற்று துரும்பாக ஆக்கிவிடும் உங்களை. இரண்டே வரிகள் லட்சோப லட்சம் ஈட்டிகளாக தைக்கும் உங்கள் இருதயத்தில் உடல் வியர்வை குளமாகும், உதிரம் உறைந்துவிடும், உணர்ச்சிகள் மங்கிவிடும், உதடு உலரும், நா அசையாது, செவியும் விழியும் செயலிழக்கும் இந்த செய்தி கேட்டால் செந்தேள் ஆயிரம் மண்டையிலே மாட்டியது போல துடிப்பீர், துவழுவீர், கதறுவீர், கலங்குவீர், புரளுவீர், புலம்புவீர்.
என்னடா மிரட்டுகிறாய்? ரங்கம் உயிரோடு இருக்கிறார்.
உம்
இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற அதிசயம், இறந்தவர்கள் மீண்டும் பிழைத்து வருவது. மூலக்குழப்பம் முத்திவிட்டது உனக்கு.
இல்லை, அங்கேதான் முளைவிட ஆரம்பித்திருக்கிறது. என் தாயாரை நானே பார்த்தேன்.
கனவிலா?
கனவு தூக்கத்தில் அல்லவா வரும்? இப்போது நான் விழித்துக் கொண்டிருக்கிறேனே.
அப்படியானால் முட்டாள் தேவலோகத்திலே பார்த்திருப்பாய் ரங்கத்தை.
அங்கே யார் போனார்கள்? இதே பூலோகத்திலே கோட்டையூர் சீமான் வீடனும் நரகலோகத்திலே இருந்து வெளியேறிய என் தாயாரை இருவிழிகளால் கண்டேன். திருவிழந்த அவர்களின் கதையை கேட்டேன்.
ரங்கம் உயிரோடு.
நீங்கள் எழுதி தந்த உயிலோடு.
உயில்.
ஆமாம், உயில்.
கோட்டையூர் குடும்பத்து ஆஸ்தி எல்லாம் என் பெயருக்கு எழுதி அம்மாவிடம் கொடுத்தீர்களே, அந்த உயில் உயில் மட்டுமா? மாயாவி துளசி மர்ம கொலை அடங்கிய உமது பயங்கர நடவடிக்கைகள் முழுவதும் உமது கையால் எழுதப்பட்டிருப்பதையும் உமது பாதக செயல்களின் பட்டியலையும் பார்த்தேனப்பா, பார்த்தேன். கொடுமையான அம்மை நோய் என்று கூறி துளசியின் முகத்தை மறைத்து விட்டீர் ஊரார் கண்களுக்கு. ஆனால் உண்மையின் வாயை மூட முடியவில்லை. தாய் இருக்கும் போதே என்னை தாயில்லா பிள்ளையாக்கிய தந்தையை நோக்கி உண்மை உரிமை குரல் எடுத்து முழங்கப் போகிறது.
ரங்க உயிரோடு இருக்கிறாள்,
ம்,
ரங்க உயிரோடு இருக்கிறாள். நீ பார்த்தாய், ரங்க உயிரோடு இருக்கிறாள்.
ஆமாம் ஆமாம், இதே தஞ்சாவூரில் பர்மாநாயுடு வைத்தியசாலையில் பண்புகளின் உறைவிடமாம் என் அன்னை பத்தரை மாற்று தங்கம்.
போதும், நிறுத்தடா, நிறுத்து.
துடியுங்கள், நன்றாக துடியுங்கள். ஊர்மெச்ச வாழ்ந்தவரே, வேல்பட்ட மான் போல என் அன்னையை துடிக்க விட்டீரே, அதற்கு பதிலுக்கு பதில், பழிக்கு பழி பார்த்து பரவசப்படுகிறேன். துடியுங்கள், நன்றாக துடியுங்கள். வானிலவு பொழிகின்ற சோலையாம் என் தாய், அவர்களை கடும் பாலையாய் கற்பாலையாய் ஆக்கிவிட்ட கொடியவரே துடியுங்கள். கொலை கஞ்சா பெரியவரே துடியுங்கள்.
என் முன்னிற்காதே, போய்விடு, போய்விடு.